சமாதி, ஜீவசமாதி என்ன வேறுபாடு? இந்தியாவிலேயே ஐந்து ஜீவசமாதிகள் இருக்கின்றன. திருவண்ணாமலையிலே ஸ்ரீ ரமண மகரிஷி, திருச்சி நெரூரிலே ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர், கலசப்பாக்கத்திலே பூண்டி மகான் ஆற்று சுவாமிகள், மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரர், ஷீரடியிலேயே சாய்பாபா. இந்த ஐந்து ஜீவசமாதிகள் இந்தியாவிலே இருக்கின்றன. இறை உணர்வை பெற்ற, இறை அதிர்வு அதிகம் உள்ள இடங்கள், அதிஷ்டானங்கள், இறைவனுக்கு நிகரான போஸ்ட். இவர்கள் அட்டாங்க யோகம் அறிந்தவர்கள், இவர்கள் பிரபஞ்ச சக்தியை தன்வசப்படுத்தியவர்கள், கடவுளுக்கு நிகரானவர்கள். இவர்களுடைய இந்த ஐந்து ஜீவசமாதிகளை பற்றிய முன்னோட்டத்தை நாம் காணலாம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. நாம் பெரும்பான்மையான கிராமங்களிலும் ஊர்களிலும் நகரங்களிலும் பார்த்திருக்கலாம் ஜீவசமாதி, சமாதி. அது என்ன சமாதி, ஜீவசமாதி? இதை பற்றி நாம் இன்று பார்க்கலாம். சமாதி நாம் பெரும்பான்மையான இடங்களில் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்தியாவிலேயே ஜீவசமாதி ஐந்து தான் இருக்கின்றன. நாம முதல்ல சமாதின்னா என்ன அதை பார்த்து விடலாம். ஏன்னா தியானம் என்பதே அட்டாங்க யோகத்தில் ஏழாம் படிநிலை. அப்போ எட்டு படிநிலை இருக்கின்றன அல்லவா? அதை ஒவ்வொன்றாக படிப்படியாக நாம் பார்க்கலாம். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. எட்டாம் படிநிலையாக இருக்கக்கூடிய இந்த சமாதி நிலையையே எட்ட முடியாத மகான்கள் பல பேர். ஏன்னா அதற்கு முயற்சி செய்து முடியாமல் போய்விட்டது. இதற்கு காரணம் இறையருள் அவர்களுக்கு வாய்க்கவில்லை. ஏன்னா ஒரு இறை நினைத்தால் மட்டுமே அந்த சமாதி நிலையை அடைய முடியும். எந்த ஒரு தனிப்பட்ட மனிதனும் நான் சமாதி நிலையை அடைந்து விட்டேன் என்று கூற முடியாது. ஏன்னா உணர்வுகள் திரும்ப முடியாது. இறைவன் நினைத்தாலொழிய நாம் யார் என்று நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. இதற்கு இறைவன் துணை புரிய வேண்டும். இப்போ நாம் அட்டாங்க யோகத்தை பார்க்கலாம். முதல் படிநிலை இயமம். இயமம்னா என்ன? ஏன்னா நாம் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். அவர்கள் சேர்க்கும் பொழுதே சொல்லிவிடுவார்கள், இங்கே எட்டு மணிக்கு காலையிலே ஆரம்பிக்கிறோம், நான்கு மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டு விடுவோம். ஒரு ஒழுங்குமுறை, ஒரு கட்டுப்பாடு. அது இல்லாமல் நாம் எதுவும் சாதித்து விட முடியாது. ஏன்னா படிப்பதற்கே நமக்கு இத்தனை பெரிய ஒரு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்கிறது அல்லவா? இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று இருக்கின்றதல்லவா? யூனிஃபார்ம் போட வேண்டும், இது நியதி.
இதை தான் சொல்றாங்க இயமம். அடுத்தது நியமம். சபரிமலைக்கு செல்கிறோம், நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம். இரண்டு வேளை நாம குளிச்சுட்டு ரெண்டு வேளையும் கோவிலுக்கு போயிட்டு சபரிமலை ஐயப்பனை நினைத்து வெறும் தரையில் படுத்து உறங்கிவிட்டு சதா சர்வகாலமும் ஐயப்பனையே நினைத்து கொண்டு அவருடைய நாமஸ்மரணையிலே ஈடுபட்டு பிறகுதான் சபரிமலைக்கு சென்று மகர ஜோதி தரிசனம் காண்கின்றார்கள். ஆகிவிட்டதா? இயமம் நியமம். நியமம்னா கட்டுப்பாடு, இப்படித்தான் இருக்க வேண்டும் தவ வாழ்க்கை வாழ்வதற்கு. அடுத்தது ஆசனம். ஏன்னா உட்கார்ந்து கொண்டுதான் நாம இறைவனை நினைக்க முடியும். நடந்து கொண்டோ அல்லது கோவில் சுற்றி கொண்டோ நாம் இறைவனை நினைக்க முடியுமா? ஒரு இடத்துல உட்காரணும் இல்லையா? ஆசனம் இட்டு உட்கார வேண்டும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதற்கு இந்த ஆசனம், ஒரு இடத்தில் அமைதியாக உட்கார்ந்து விடுவது ஆசனம். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம். இப்போ மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அல்லவா? ஏன்னா மனம் எப்படிப்பட்டது என்றால் நாம முன்பக்க வாசலை பூட்டினால் பின்பக்க வாசல் வழியாக அது முகத்தை காட்டும் அல்லவா? இப்படிப்பட்டது தானே மனம். இதை எப்படி அடக்க முடியும்? ஒரு அங்குசம் கொண்டு அல்லவா அடக்க வேண்டும். எந்த அங்குசத்தை கொண்டு அடக்குவது? புத்தி என்ற அங்குசத்தால் அடக்க வேண்டும். பகவான் ரமணர் சொல்லுவார், எண்ணங்கள் உற்பத்தியாகி கொண்டே இருக்கும், அது எங்கே உற்பத்தி ஆகின்றது என்று நாம் அதனுடைய மூல இடத்தை பார்த்தால் அந்த எண்ணங்கள் நின்றுவிடும். இதை தான் சொல்றாரு. இப்போ ஆயிற்ற ஆசனம், பிராணாயாமம், மூச்சுக்காற்று, அதை நாம் கவனித்தால் என்ன ஆகும்? மனம் அடங்கிவிடும். அடுத்தது என்ன? பிரத்யாகாரம். ஒரு இலக்கை கொடுக்க வேண்டும் அல்லவா? கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறோம், நினைச்சா ஆயிட முடியுமா? அப்ளை பண்ணணும் இல்லையா? யூபிஎஸ்சி தேர்வுக்கு போக வேண்டும் அல்லவா? முதல்ல ஒரு முதல்நிலை தேர்வு வைப்பார்கள் அல்லவா? அதற்கு அடுத்துதானே முடிவு பண்ண வேண்டிய ஒரு தேர்வு நடக்கும். இவ்வளவு இருக்கின்றதல்லவா? இப்போ நாம் என்ன சொல்லணும்? மனதுக்கு ஒரு டார்கெட்டு, இதுதான் என்னுடைய இலக்கு, நான் இப்படித்தான் இருக்க வேண்டும் நாம நினைக்கிறோம் இல்லையா? அதற்கு இது உதவுகிறது பிரத்யாகாரம். அடுத்தது தாரணை. சரிப்பா, நான் இப்போ டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டா மட்டும் அதை அடைந்து விட முடியுமா? சொல்றாரு இல்லையா அப்துல் கலாம், உறங்கும் போது வருவதல்ல கனவு, ஒவ்வொ உன்னை ஒவ்வொரு நொடியும் உறங்க விடாமல் செய்வதல்லவா கனவு. அதை எப்பொழுதும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தாரணை நாம சொல்றோம் இல்லையா, மழைத்துளி எப்படி விழுகிறது? தாரை தாரையாக, ஒரு தொடர்ச்சியாக, ஒரு ஒழுங்குமுறையோடு அடுத்தடுத்து இப்படிதானே இருக்கிறது மழைத்துளி. அப்படி சதா எப்பொழுதும் அதை நினைத்து கொண்டே இருப்பது தாரணை. அடுத்த படிநிலை தான் பாருங்கள் தியானம். இதற்கே ஏழாம் படிநிலை தேவைப்படுகிறது. தியானம் எதை நோக்கியதாக இருக்க வேண்டும்? அந்த குறிக்கோளை அடைவதற்கான முயற்சி, அதற்கு பெயர் தியானம். நான் இப்படித்தான், எனக்கு நான் ஒரு சாதகனாக வேண்டும் அப்படின்னு நாம முடிவு பண்றோம் இல்லையா, அதற்கு உதவுகிறது.
தியானம் ஆயிற்றா? அடுத்ததாக எட்டாம் படிநிலைதான் சமாதி. இதற்கு இறைவன் துணை புரிய வேண்டும். ஏன்னா நாம் அட்டாங்க யோகத்துல இந்த எட்டு படிநிலையை பார்த்து விட்டோம். ஏன்னா திருமூலர் சொல்வாரு, உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பிற்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பிற்குள்ளே உத்தமன் உறைந்தான் என்று உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு சொல்றாள் இல்லையா? உடம்பை கேவலமா நினைக்க கூடாது, அதற்குள்ளே தான் இறைவன் குடிகொண்டிருக்கிறான் அல்லவா? அதனால இவ்வளவு படிநிலைகள் இருக்கின்றன. இதுல சமாதி நிலையை நாம அடைவதற்கே பதஞ்சலி யோக சூத்திரத்துல பதஞ்சலி முனிவர் எழுதிய இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா இது இருக்கு. இதுல இதுல நாம என்ன பார்க்கலாம்னா, நான் எடுத்த உடனே தியானம் பண்ணிடலாம்னு நினைக்க முடியாது. ஏன்னா நாலாம் கிளாஸ் பாட புத்தகத்துல என்னன்னு இருக்கும், சூரியன் கிழக்கே தோன்றி மேற்கே மறைகிறான் என்று எழுதப்பட்டிருக்கும். ஆனா எட்டாம் கிளாஸ் புத்தகத்துல என்னன்னு இருக்கும், சூரியன் தோன்றுவதும் இல்லை மறைவதும் கிடையாது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருவதால் இந்த கால வேறுபாடு, பருவ மாற்றங்கள் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒண்ணுத்துல தவறிட்டா கூட நாம தியானத்தையே அடைய முடியாதல்லவா? எத்தனை படிநிலைகள் இருக்கின்றன. இதிலே சமாதி நிலை அடைந்த மகான்கள் பெரும்பாலும் நாம் பார்த்திருக்கலாம். முதலில் சென்னையிலும் பிறகு பாண்டிச்சேரியிலும் நிறைய சமாதிகளை நாம் பார்த்திருக்கலாம். இப்பொழுது ஜீவசமாதி. இந்தியாவிலேயே ஜீவசமாதி ஐந்து தான் இருக்கின்றன என்று நாம் முன்னமே பார்த்தோம். அதிலே நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். திருவண்ணாமலை இந்த அக்னிஸ்தலத்திலே பகவான் ரமணர் ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். அவருடைய பிறப்பு பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருச்சுழியிலே பிறந்தார், விருதுநகர் மாவட்டத்திலே. அங்கே இருந்து பதினாறு வயதிலே அவர் அருணாச்சலத்தை தேடிக்கொண்டு இங்கே வந்து விட்டார். இங்கேயே தங்கிவிட்டார். வரும்பொழுது அவருக்கு என்ன வயது? பதினாறு வயது பாலகன் அவர். அவருக்கு யாரையும் தெரியாது. திருவண்ணாமலையிலே வர்றாரு, மொட்டை அடிச்சுக்கிறாரு, மீதி காசை குளத்துல விட்டு எறிஞ்சிட்டு அமைதியா உட்கார்ந்துக்கிட்டு தியானம் பண்றாரு. ஏழாம் படிநிலைக்கு அவர் போய்விட்டார். ஏன்னா அவருக்கு இறைவனுடைய அருள் இருந்தது. உட்கார்றாரு. உட்கார்ந்தாக்கா என்ன பண்றாங்க, சிறு பிள்ளைகள்லாம் கேலி கிண்டல் பண்ணவே என்ன பண்றாரு, பாதாள அறைக்குள்ளே சென்று அவர் சமாதி நிலையில் அமர்ந்து விடுகிறார். அப்போ மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அவரை கண்டெடுத்து அவரை காப்பாற்றி அவருக்கு ஒரு நல்ல அருளை கொடுக்கிறார். அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் அவர் என்ன பண்றாரு, திருவண்ணாமலையிலே அவர் அமர்ந்து நிஷ்டையிலே இருக்கிறார். இவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம நிறைய பார்த்திருக்கலாம். ஏன்னா அவருடைய கண்களே நமக்கு பேசிவிடும். எத்தனை வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்தார்கள், பக்தர்கள் வந்தார்கள், அவ்வளவு பேரும் என்ன ஆனாங்க, பகவான் ரமணருடைய முன்னிலையிலேயே அவருடைய எதிர்க்க அமர்ந்த உடனே என்ன ஆயிட்டாங்க, அமைதி ஆயிடுறாங்க. தவமும் ரமணரும் வேறல்ல.
அத்தனை பெரிய பொருத்தம். அவ்வளவு அருமையாக அவர் தவம் செய்வார். ஏன்னா தவம் என்பது நாம் சொல்லி காட்டுவதல்ல, செய்து காட்டுவது. அதை செய்து காட்டியவர் பகவான் ரமணர். அவருடைய ஜீவசமாதி திருவண்ணாமலையிலே இருக்கின்றது. அடுத்தது நாம பார்க்க போகிறோம் என்று சொன்னால் திருச்சினேரூர் சதாசிவ பிரம்மேந்திரர். அவரை பற்றி சொல்ல வேண்டுமா? அவருடைய அப்பா சதாசி சதாசிவ பிரம்மேந்திரரோட அப்பா மிகப்பெரிய யோகி. அவர் என்ன பண்றாரு? கல்யாணம் ஆகிவிட்டது, சம்சார சாகரத்திலே குதிக்கலாம் என்று சொன்னால் இவருக்கு பிடிக்கவில்லை. இவ்வளவு க கஷ்டமாக இருக்குமா? அதனால் என்ன பண்றாரு, இவர் சந்நியாசம் வாங்கி கொண்டார் பரசிவேந்திர அத்வைத ஆச்சாரியரிடம். அவர் சந்நியாசம் மேற்கொண்டு என்ன பண்றாரு, தம்முடைய யோக நிஷ்டைகளை தொடர்ந்து அவர் பெரிய யோகியாக உருவெடுக்கிறார். அவருடைய ஜீவசமாதி திருச்சி நெரூரிலே அமைந்திருக்கின்றது. மிகப்பெரிய யோகி. அவதூத நிலையும் ஒரு நிலைதான், இதுவும் மிகப்பெரிய ஒரு சிறப்பு நிலை அப்படின்றத உலகுக்கு உணர்த்தியவர். அவருடைய மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை நாம சொல்லணும்னா, அவர் தெருவழியாக நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒருவர் அவரை தவறாக நினைத்து அவருடைய வலதுகரத்தை வெட்டிவிடவே என்ன பண்றாரு, ஒரு அன்பர் கொண்டு வந்து கொடுக்கிறார். ஐயா, உங்களுடைய வலதுகரத்தை வெட்டி விட்டார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்தவித உணர்வையும் காட்டிக்கொள்ளாமல் என்ன பண்றாரு சதாசிவ பிரம்மேந்திரர், அப்படியா என்று சொல்லி என்ன பண்றாரு, எடுத்து வச்சுக்கிறாரு, ஒட்டிக்குது. எப்படி ஒட்ட முடியும்? எத்தனை பெரிய யோகியாக இருக்க முடியும் அவர்? இறைவனும் அவரும் வேறல்லவே, ஒன்றுதானே. இறைவனுக்கு நிகரான போஸ்ட் அல்லவா ஜீவசமாதி என்பது. நாம பார்த்துட்டோம் இப்போ பகவான் ரமணரை பற்றியும் திருச்சினேரூர் சதாசிவ பிரம்மேந்திரரை பற்றியும். அடுத்தது நாம் பார்க்க போவது பூண்டி மகான், ஆற்று சுவாமிகள் என்று அவரை மிகவும் அன்போடு அழைப்பார்கள். அவர் கடவுளும் அவரும் வேறல்ல, பரம்பொருள். எப்படி நாம சொல்ல முடியும்? பத்தொன்பது வருடங்கள் அவருடைய பாதம் தரையிலே படவில்லை, திண்ணையிலேயே அமர்ந்த மகான் அவர். எந்த ஒரு இயற்கை உபாதைக்கும் அவர் எழுந்து வெளியே போனதாக வரலாறு கிடையாது. அவர் வராரு, அவரை சிறு வயதிலிருந்து பார்த்தவர்கள் கிடையாது. திடீரென்று அவர் வருகிறார், நடந்து போய் கொண்டிருக்கிறார். கலசப்பாக்கத்திலே அவரை பார்க்கிறார்கள் பல ஊர் மக்கள். அங்கே பார்க்கும்பொழுது என்ன பா என்ன சொல்றாங்க, இவர் ஏதோ பித்தர் போலும், இவர் சித்தர் மாதிரி தெரியலையே அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. முதல்ல செய்யாறிலே வெள்ளம் வருகிறது, அப்பொழுது அடித்து கொண்டு போய்விட்டார் போலும் இந்த சுவாமி அப்படின்னு நினைக்கும் பொழுது என்ன ஆயிற்று, சிறு பிள்ளைகள் சொல்கிறார்களாம், அந்த தாத்தா இங்கதான் இருக்காரு பாருங்க, அவருடைய ஜடாமுடி தென்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் தோண்டி எடுத்து பார்க்கும் பொழுது ஆற்று மணலிலே அல்லவா கிடந்தார், அதனாலேயே அவருக்கு ஆற்று சுவாமிகள் என்ற திருநாமம். அவரை நாடி தேடி வந்தவர்கள் வெறும் கையோடு திரும்பவில்லை, இதுதான் உண்மை. இப்பொழுதும் அவர் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். உங்களிடம் சத்தியமும் உண்மையும் இருந்து இருந்தது என்று சொன்னால் அவரிடம் மிகவும் சுலபமாக வரத்தை வாங்கிவிடலாம். அற்புதமான ஒரு மகான். அவரை பற்றி நாம சொல்லணும்னா அவருக்கு ஊர் பேர் என்னன்னு தெரியாது, அவருடைய பெற்றோர் யார், உற்றார் யார், உறவினர் யார், யாரும் எதுவும் தெரியாது.
கடவுள் தானே, கடவுளுடைய அவதாரம் தானே. பகவத்கீதையிலே சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா அஜாகராவஸ்தா என்ற ஒரு நிலைமை, அது அவருக்கு வாய்த்திருந்தது. ஒரு பிரம்மரிஷ்டன் தோன்றினால் எப்படி இருப்பான், பகவத்கீதையில சொன்னா போல அப்படித்தான் இருந்தது அவருடைய தோற்றம். நீங்க அவரிடம் அன்போடு போய் விண்ணப்பித்தீர்கள் என்று சொன்னால் அவரும் அன்போடவே தம்முடைய பதிலை கொடுப்பார். நாம கொஞ்சம் கோபமாகவோ அப்படி கேட்டா அதே மாதிரி தான் அவருக்கு பதிலும் கொடுப்பாராம். இப்படிப்பட்ட ஒரு மகான் கலியுக தெய்வம் பூண்டி மகான். அடுத்தது நாம பார்க்க போகிறது சாய்பாபா. ஷீரடியில மிகப்பெரிய கொண்டாட்டம் ஷீரடி சாய்பாபா பற்றி. அவரை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவரும் பதினாறு வயது பாலகனாக ஷீரடியிலே தோன்றினார். அவருக்கும் உற்றார் பெற்றார் ஊர் உறவினார் யாதும் தெரியாது. அவரை முதல் முதல்ல அறிந்தது சாந்த் பட்டீல். அவர் என்ன பண்றாரு, குதிரைகளை எங்கேயோ தொலைத்து விட்டார். அப்ப என்ன சொல்றாரு சாய்பாபா, அது இங்கதான் பக்கத்துல ஒரு குளக்கரையில நின்னுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஹூக்கா பிடிக்கிற பழக்கம் இருந்தது சாந்த் பட்டீலுக்கு. அவரு நெருப்பு கேட்கிறாரா, எப்படி உருவாக்குகிறார் பாருங்கள் சாய்பாபா. தன்னுடைய கையில வைத்திருக்கின்ற கத்தியை கொண்டு நிலத்தை கீறினால் அதிலிருந்து நெருப்பு வருகிறதாம். பின்பு தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறாராம் சாந்த் பட்டீல். எப்படி கிடைக்கிறது? ஒரு கைத்தடியை கொண்டு தட்டுகிறாராம் சாய்பாபா. அப்போ தண்ணீர் பீறிட்டு கிளம்புகிறதாம். அவர் உட்கார்ந்திருந்தது ஒரு வேப்ப மரத்தின் கீழே. அவர் தவம் செய்து தவம் செய்து அந்த வேப்ப மரத்தினுடைய இலை கூட இனிப்பாக மாறிவிட்டனவாம். எத்தனை பெரிய அதிசயம் அது, நம்மால் நம்ப முடியுமா? அவருக்கு இந்த சாய்பாபா என்ற பெயர் எப்படி வந்தது? ஏன்னா அவருக்கு பிறந்தது எந்த ஊர் என்று தெரியாதல்லவா, அவரை யாரும் பார்த்திருக்கவில்லை அல்லவா அந்த ஷீரடியிலே. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மகள் சபதி என்ற ஒரு அர்ச்சகர் வைத்த பெயர் தான் சாய்பாபா. சாய் என்றால் பாரசீக மொழியிலே சுவாமி என்பது அர்த்தம். பாபா என்றால் இந்தி மொழியிலே அப்பா என்று அர்த்தம். சுவாமி அப்பா என்ற பெயரைத்தான் சாய்பாபா என்று அவரை அற்புதமாக கூப்பிடுகிறார்கள். எத்தனை அருமையான பெயர், பொருத்தம் தானே. அவர் அப்பாவாகத்தானே விளங்குகிறார். எத்தனை அதிசயங்களை அவர் நிகழ்த்தியிருக்கிறார், எத்தனை அற்புதங்களை இன்றும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். சாய்பாபாவோட ஆலயம் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றன இந்தியா முழுக்க. எத்தனை பேர் அவருக்கு டெவோட்டிஸ் இருக்கிறார்கள். என்ன அவருடைய மகிமை பற்றி தெரிந்தவர்கள் அல்லவா அத்தனை பேரும். நாம அடுத்தது பார்க்க போகிறது மந்த்ராலய மகான். அவர் அப்படித்தான் சொல்லுவாங்க, ஸ்ரீ ராகவேந்திர மகான். மந்த்ராலயத்திலே அவருடைய ஜீவசமாதி இருக்கின்றது. அவருடைய பூர்வீகத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் ஆந்திர பிரதேசத்திலே பிறந்தார். அதற்கு முன்பே அவருடைய யாருடைய அவதாரம், நரசிம்ம அவதாரத்தை நாம பார்த்திருக்கலாம். மகாவிஷ்ணுவுடைய மிகவும் சிலாகிக்கப்பட்ட அவதாரம் அது. ஏன்னா தூண்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காராம் நரசிம்மர். அப்போ ஹிரண்யகசிபு கேட்கிறான், நீ சொல்ற இல்லையா உன் தெய்வம் எங்க வேணா இருப்பான், தூண்ல இருப்பான், துரும்புல இருப்பான்னு, இதோ இந்த தூண்ல இருப்பானா அப்படின்னு கேட்கும் பொழுது ஒவ்வொரு தூண்லையும் உக்காந்துக்கிட்டு இருந்தாராம் நரசிம்மர். இந்த தூணை தட்டி விடுவானா, இல்ல பக்கத்துல இருக்கிற தூணை தட்டி விடுவானா ஹிரண்யகசிபு?
ஏன்னா அந்த சிறு குழந்தை பிரகலாதன் கேட்கிறான், எங்கேயும் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டான் இல்லையா, அதை நிரூபிக்கணும் இல்லையா, ஒரு சிறு வயது பாலகனுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் அல்லவா, அந்த பக்திக்கு நாம தலைவணங்கணும் இல்லையா, அந்த பக்திக்கு நாம மரியாதை கொடுக்கணும் இல்லையா, இப்படித்தான் நினைத்தாராம் மகாவிஷ்ணு. அப்போ அவரு எல்லா தூண்லையும் இருக்காராம். ஹிரண்யகசிபு தட்டி பார்க்கிறானா, இதோ இந்த தூண்ல இருக்கிறானா பார்க்கலாமே உன்னுடைய மகாவிஷ்ணு அப்படின்னு கேட்கும் பொழுது எடுத்த அவதாரம் அல்லவா நரசிம்ம அவதாரம். நரசிம்மருக்கு நாளை என்பதே கிடையாதல்லவா, அத்தனை பெரிய சிறப்பல்லவா. அந்த நரசிம்ம அவதாரத்தில் பிறந்தார் இல்லையா பக்த பிரகலாதன், அவருக்காகத்தானே இந்த நரசிம்ம அவதாரம். இந்த பக்த பிரகலாதனுடைய அம்சமாக பிறந்தவர் தான் அவருடைய இந்த அடுத்த அவதாரம் தான் ஸ்ரீ ராகவேந்திர மகான். அவர் என்ன பண்றாரு, கல்யாணம் ஆயிற்று. ஆனா அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய குரு சுசீந்திர தீர்த்தரிடம் துவைத வேதாந்தத்தை கற்றுக்கொண்டார். அதை பரப்ப அவர் என்ன பண்றாரு, சந்நியாசம் மேற்கொண்டார். அப்போ அவருடைய குரு சுசீந்திர தீர்த்தர் வைத்த பெயர் தான் பரிமலாச்சாரியார். எத்தனை குரு பக்தி இருக்க வேண்டும் ஸ்ரீ ராகவேந்திர மகானுக்கு, அதை நாம் அவருடைய கதையில பார்க்கலாம். ஒரு அருளாளருடைய சந்திப்பில் பார்ப்போம் அல்லவா. அப்பொழுது ராகவேந்திரரை பற்றிய முழு கதையை நாம் பார்க்கலாம். அவருடைய மகிமை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவரை அவமானப்படுத்துவதற்கு ஒரு முஸ்லீம் நவாப் என்ன பண்றான், உங்களுக்கு நான் ஒரு காணிக்கை கொண்டு வந்திருக்கிறேன், ஒரு அன்பளிப்பு கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு என்ன பண்றாரு, மூடி எடுத்துக்கிட்டு வராரு. அதுல என்ன நடக்குது, உள்ள மாமிசம் அல்லவா இருக்கின்றது, ஒரு மகானுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையாது, அன்பு பரிசாது. ஆனா அவன் என்ன பண்றான், அதை கொஞ்சமும் பயம் இல்லாமல் கொடுக்கிறான். இதை கொடுக்கலாமா கூடாதா என்ற ஒரு அந்த மனோநிலை கூட அவனுக்கு கிடையாது. அவரை அவமானப்படுத்துவதற்கு சமம் அல்லவா அதை கொடுப்பது. ஆனா கொண்டு வந்து கொடுக்கும்போது என்ன நடக்குது, ராகவேந்திரனுடைய மகிமையால அந்த மாமிசம் என்னவாக உருப்பெறுகிறது, மலர்களாக உருப்பெறுகின்றன அல்லவா. எத்தனை பெரிய மகானவர், எத்தனையோ கோடி பேருக்கு அவர் குருவாக இருக்கிறார். துவைதத்துக்கும் அவர் குருவாக இருக்கிறார். அது ஒரு தத்துவம், அந்த தத்துவத்திற்கும் அவர் குருவாக விளங்குகிறார். எத்தனையோ கோடி மக்களினுடைய அவர்களுடைய அந்த வேண்டுதலுக்கும் விருப்பங்களுக்கும் அவர் வரமளிக்கிறார். மிகப்பெரிய மகான், மந்த்ராலய மகான் என்று சொன்னால் மிகவும் பிரசித்தம். இன்றும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தக்கூடிய மகான். இதிலே நாம ஒரு சின்ன இடைச்சல்களை பார்க்கலாம். என்னன்னா, சுவாமி விவேகானந்தர் அவர் பெரிய யோகி. அவர் என்ன பண்றாரு, கல்கத்தால இருக்கும் பொழுது அவருடைய எதிர் வீட்டுக்காரர் ஒருவர் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுவாரு, அவர் விநாயகருடைய பக்தர். அவர் என்ன பண்ணுவாரு, விநாயகருடைய திருவுருவம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் வாங்கி வந்து விடுவார். வாங்கி என்ன பண்ணுவாரு, தன்னுடைய பூஜை அறையில் வைத்து விடுவார். பாருங்க, அவர் வீடு முழுக்க விநாயகர் சிலைகளாகவே இருக்கின்றனவாம். மத்தளம் கொட்டுவது போலவும், நாதஸ்வரம் வாசிப்பது போலவும், படுப்பது போலவும், நின்று நின்று கொண்டிருப்பது போலவும் இப்படியெல்லாம் திருவுருவங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் விநாயகருடைய திருவுருவங்களை. இதற்கு பூஜை செய்வதற்கே பல மணி நேரங்கள் செலவாகின்றனவாம் ஒவ்வொரு நாளும். இதை பார்க்கிறார் விவேகானந்தர். அவருக்கா கொஞ்சம் துரு துரு என்று இருப்பார், எதையும் சீக்கிரம் முடித்து விட வேண்டும், அப்படிப்பட்ட கிரகிப்பு சக்தி அவருக்கு உண்டு. அவருக்கு இத்தகைய நேர விரயமாவது பிடிக்கவில்லை. இவரை திருத்த வேண்டும் என்று அவர் நினைக்க நினைக்கிறாராம். அப்ப என்ன பண்றாரு, அவரை வந்து தியானத்துல நினைக்கிறார். அந்த அன்பரை நெற்றிக்கு நடுவுல நினைக்கிறாராம். நினைச்சு என்ன பண்றாரு, நீர் இந்த அத்தனை விநாயகர் திருவுருவங்களை மூட்டையாக கட்டி கொண்டு ஒரு துணியிலே கொண்டு போயிட்டு ஆற்றிலே எரிந்து விடு அப்படின்னு கட்டளையிடுறாராம். கண்ணை மூடி தியானத்துல அமர்ந்து. அவரும் என்ன பண்றாரு, அந்த விநாயகருடைய அன்பர் மொத்தத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு எடுத்துட்டு போகும் பொழுது நல்ல நடுநிசி நேரம். அப்பொழுது விவேகானந்தருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு இந்த விஷயம் தெரிந்து விட்டது. அவர் என்ன பண்றாரு, இதை செய்தது நரேன் என்பது தெரிந்து விட்டது அவருக்கு. தன்னுடைய சீடன் தான் இத்தகைய வேலையை செய்கிறான், அவன் தான் கட்டளையிட்டு விட்டான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாரு அவரு, அந்த அன்பரிடம் சொல்கிறாராம், அப்பா நீ வீட்டுக்கு போ, நீ மறுபடியும் உன்னுடைய வழிபாடை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவருக்கும் சுய உணர்வு வந்து விடுகிறது. மறுநாள் வந்து நிற்கிறாரு விவேகானந்தர். அப்போ ராமகிருஷ்ணர் கேட்கிறாரு, நீ செய்தது சரிதானா, இப்படி செய்யலாமா? ஏன்னா அவருடைய வழிபாடு அவருக்கு, நீ அதை தடுக்கக்கூடாது. அவருக்கு நேர விரயம் என்பது இருந்தால் இருந்து விட்டு போகட்டும், நீ அதை தடை செய்யாதே. ஏன்னா ஒவ்வொரு படிநிலையாகத்தான் மனிதன் வளர்ச்சி அடைய முடியும் யோகத்திலே. எடுத்த உடனே நாம தியானத்துக்கு போயிட முடியுமா? பார்த்தோம் அல்லவா, ஏழாம் படிநிலை தான் தியானம். நீ அதை சுலபமாக ஆக்கிவிடலாம் என்று பார்க்கிறாயா? அவரை வழிபாடு செய்ய விடு அப்படின்னு சொல்லிடுறாராம். நீ உனக்கு யோகம் கை வந்ததாலே தான் இப்படிலாம் செய்யற நீ, அப்போ நான் உனக்கு யோகத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாராம். அப்போ நரேன் கேட்கிறாராம் விவேகானந்தர், குருவே அப்ப நான் எப்படி சமாதி நிலையை அடைய முடியும்? ஏன்னா மனிதனுடைய கடைசி இலக்கு என்ன யோகத்துல? சமாதி நிலை அல்லவா? அது எனக்கு எப்பொழுது வாய்க்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாராம், அதற்கான ரிமோட் கீ எங்கிட்ட தான் இருக்கு. நீ எப்போ இந்த ஸ்தூல உடலை விடுவியோ அதற்கு மூன்று நாட்கள் முன்னாடி நான் அதை உனக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பேன், அப்போ நீ சமாதி நிலையை அடையலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு அருளை கொடுக்கிறாராம் அவருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். இப்பொழுது புரிந்து விட்டதல்லவா நமக்கு சமாதி நிலை என்ன, ஜீவசமாதி நிலை என்ன? இந்தியாவிலே ஐந்து ஜீவசமாதியான மகான்களை பற்றி நாம் பார்த்து விட்டோம் அல்லவா? அவர்களுடைய அந்த அதிஷ்டானத்தை நாம வணங்கி நம்முடைய கோரிக்கைகளை வைத்தால் அங்கே இறையதிர்வு அதிகமாக இருக்கின்றது அல்லவா? அதனால நமக்கு இறையருள் நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொன்றாக பார்த்தோம். பகவான் ரமண மகரிஷி, நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர், அடுத்தது கலசப்பாக்கம் பூண்டி மகான் ஆற்று சுவாமிகள், மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரர், ஷீரடி சாய்பாபா. இவர்களுடைய பாத கமலங்களை வணங்கி நாம் நம்முடைய வரங்களை பெற்றுக்கொண்டு வாழ்விலே பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று நான் என்னுடைய குரு பூண்டி மகானிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.